ஹாய் ஹலோ, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகேவா? நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சந்தியா எஸ் கிச்சனில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம முட்டை தொக்கு செய்ய போகிறோம். ஓகேவா? அதுக்கு என்னென்ன வேணும்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாலு முட்டை எடுத்துருக்கேங்க. நாலு முட்டை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ வந்து நம்ம கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் நம்ம இப்போ வேண்டாம், நம்ம தாளிக்கும் போது தான் வேணும். ஆனால் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஓகேவா? தேங்காய் பாருங்கள், சும்மா ஒரு மூணே பத்து தேங்காய் தான். தேங்காய் நான் வந்து அதிகம் எந்த குழம்புக்கும் எடுத்துக்க மாட்டேங்க. தேங்காய் வந்து ஒரு மூணு பத்து தேங்காய் தான் வரும். இந்த தேங்காய் நான் எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு பாருங்கள், சோம்பு ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு கிராம். ஓகேவா? எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி. இங்கிட்டு வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். மூணு தக்காளி எடுத்திருக்கேன். மசாலா ஐட்டம் வந்து மிளகாத்தூள், தனியாத்தூள், முட்டை மசாலா, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். நம்ம உப்பு வந்து தேவைக்கேற்ற மாதிரி நம்ம வந்து குழம்பு வந்து தாளிச்சு விடும்போது நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோன்னா, எல்லாம் ஒட்டுக்கா வணக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒரு தவா எடுத்துக்கலாங்க. நம்ம இப்போ சோம்பு இதில் வந்து வறுத்துக்கலாம். பூண்டு இதிலே சேர்த்துக்கலாம். இஞ்சி இதிலே சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயத்தையும் இதிலே சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நம்ம வணக்கி நம்ம ஆட்டுறது தாங்க. தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வணக்கி செஞ்சால் இன்னும் டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க, நல்லா கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து வணக்கி செய்கிறோம். நல்லா வந்து இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து வணக்கிக்கிறோம். தக்காளி நம்ம இதிலேயே வந்து சேர்த்துக்கலாம்.
லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா வணங்கும். வணங்கும் போதே வாசனை சூப்பராக இருக்குங்க. நல்ல டேஸ்ட்டு, நல்ல டேஸ்ட்டாக டேஸ்ட் கொடுக்குங்க. நல்லா வணங்குனுச்சுனாவே நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், நல்லா வணங்கிக்கிச்சு. நாம் இதை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகேவா? நாம் வந்து விழுது அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பாத்திரம் எடுத்தாச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க மசாலாலாம் இதில் சேர்த்துக்கலாம். அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு, நம்ம எவ்வளோ வந்து குழம்பு செய்கிறோமோ அவ்வளோ தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம்.
இதுக்கு வந்து தண்ணி அதிகம் சேர்த்தக்கூடாதுங்க. இங்கே பாருங்கள், நான் ஒரு டம்ளர் தண்ணி மட்டும், அந்த மிக்சி ஜார் வந்து கழுவி எடுத்த தண்ணி பாருங்கள், ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் நம்ம இப்போ சேர்த்துக்கிட்டோம். இது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு ஒரு தாமரை போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு தாமரை போட்டு மூடி வச்சிட்டிங்களா ஒரு ப இந்த பச்சை வாசனை வந்து போகிற அளவுக்கு நல்லா வேகட்டும். ஓகேவா? குழம்பு வந்து பச்சை வாசனை போயிடுச்சுங்க. நம்ம பத்து நிமிஷத்தில் பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம இப்போ பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வந்து தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நம்ம இதோட முட்டை சேர்த்துக்க போகிறோம். நான் நாலு முட்டை எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். இப்படி வந்து கிளறிக்கணும். கம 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 கமன்னு சூப்பராக இருக்குங்க முட்டை கிரேவி. இப்படி தாங்க பண்ணோம். இங்கே பாருங்க, முட்டைலாம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் விட்டாவே நல்லா இதாயிருங்க. இங்க பாருங்க, முட்டை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்திக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வந்து இந்த முட்டை கிரேவி வந்து செட் ஆகுங்க. ஓகேவா? டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். நான் இப்போ சாதத்துக்கு தான் இதை வந்து பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம சாதத்தோடு வச்சு டேஸ்ட் எப்படின்னு உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஓகேவா? பாருங்கள், முட்டை கிரேவி. வாங்க நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு. ஹாய், பாருங்கள், நம்ம வந்து சாப்பாடு எடுத்தாச்சு. சாப்பாட்டில் நம்ம இப்போ வந்து முட்டை கிரேவி வச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு.
சாப்பாடும் கொதிக்குதுங்க, கிரேவியும் கொதிக்குது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. என்னோடய ஸ்டைலில் முட்டை கிரேவி உங்களுக்கு நான் செஞ்சு காட்டிட்டேன். உங்கள் வீட்டில் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, tata, bye.